அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ராசியின் அதிபதி வக்ரம் பெற்று சஞ்சரித்தது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்க முடியாது. தற்போது அவர் வக்ர நிவர்த்தி பெற்று மிக வலுவுடன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான ஆற்றலுடன் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எதிர்பார்த்தபடி அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல பல திருப்பங்களை சந்திப்பதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான வித்யாகரகரான புதன் தனது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. சுபதுப பாதையில் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையில முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிட்ட பல காரியங்களை தகர்த்தெறிகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே நவ கிரகங்களிலே அறிவாற்றலை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் ராசியின் அதிபதியான புதன். அவர் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது தங்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட சிரமங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை மிகவும் திறம்பட கையாளுவதற்கான நல்ல அறிவாற்றலை நிச்சயமாக அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அவர் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சூழல் உருவாகாது. தற்போது 14/8/2024 முதல் வக்ர நிவர்த்தி பெற்று தனஸ்தானத்தை வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான வித்யா கரகரான புதன் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது இந்த இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும். அதில் ஒரு இடமான தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை தான் தற்போது ராசியின் அதிபதியான வித்யாகரகரான புதன் அலங்கரிக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள், தடைகள் நிச்சயமாக விலகும். அது மட்டுமல்லாது அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் குறையக்கூடிய வகையில், அதிலும் குறிப்பாக சனி வக்ரம் பெற்று அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய வேளையில் வித்யாகாரகரான புதனின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையில வரக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை திறன்பட கையாளுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான காரியங்களுக்கு திறம்பட முடிவெடுப்பதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் கெட்டுவிட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உண்டு. நவ கிரகங்கள்ல 8 கிரகநிலைகள் எதிராக இருந்தாலும் ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் மட்டும் சாதகமாக சஞ்சரித்தால் போதும். எவ்வளவு பெரிய சிக்கலாக சிரமங்களாக இருந்தாலும் கூட அவற்றை மிகவும் எளிதாக கடந்து வருவதற்கான நல்ல வாய்ப்பு வலுவாக கிடைக்கும். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில்தான் இரண்டாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று நுழைகிறார். எனவே இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கு வக்ரம் பெற்று ஜென்மராசியை நோக்கி நகர்ந்த வித்யாகாரகரான புதனின் அமைப்பு மிக பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு சூழலை தான் உருவாக்கியது. தற்போது அவருடைய வக்ர நிவர்த்தி மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு மாறுதலை பெற்றிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மனநிறைவை தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் வக்ரகதியில் சஞ்சரித்ததால் வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் தற்போது அவர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் வரவுக்கு மீறிய செலவுகள் அனைத்தும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதால் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை முழு மனதுடனும் முயற்சிகளை தோல்வியடையாமல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் இனி காரியங்கள் அனைத்திலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய நல்ல மாறுதலை தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் நிச்சயமாக பெற்றுத் தருகிறார். எனவே குடும்ப ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் விலகும். அதோடு மட்டுமல்லாது முடிந்துவிட்ட பிரச்சனை என்று நினைத்த பல பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் கூட அவற்றை திறம்பட கையாளுவதற்கான நல்ல யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று அங்கு வக்ரம் பெற்று திரும்பியிருப்பதால் சில சாதகமற்ற சூழல் உருவாகினாலும் தற்போது இவர் மிக வலுவாக தனஸ்தானத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் உருவாகிறது. உத்தியோக ரீதியாக உங்களது உழைப்பிற்கு நல்ல பாராட்டும் அங்கீகாரமும் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு என உத்தியோக ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நுணுக்கமாக செயல்படுவதற்கான நல்ல ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நியாயமற்ற போட்டிகள் அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிச்சயமாக இந்த சந்தர்ப்பத்தில் புதிய பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களை இணைப்பதற்கான யோகம் உண்டு. புதிய முதலீடுகள் மிக பெரிய அளவில் லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். ஆனால் அதே வேளையில் பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றை நம்ப வேண்டாம். உங்களுடைய சொந்த உழைப்பின் பெயரில் கிடைக்கக்கூடிய பலன்கள்ல தான் அதீதமாக பங்குச்சந்தையை விட லாபத்தை அதிகமாக ஈட்ட முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக நுணுக்கமாக அத்தனை விதமான பணிகளையும் திறன்பட கையாளுவதற்கான யோகம் உண்டு. கடுமையான நிதி நெருக்கடிகளிலிருந்து வெளிவருவதோடு மிக சிறப்பாக எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் நுணுக்கமாக செய்வதற்கான வலுவான ஆற்றல் கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் வித்யாகாரகரின் புதனின் அறிவாற்றல் பல்வேறு வகையான நீதிமன்ற வழக்குகள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் திறன்பட எதிர்கொள்வதோடு அவற்றில் மூலமாக சந்தித்து வந்த சிரமங்கள் அனைத்திற்கும் மிக பெரிய அளவில் விடிவு கிடைக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக தெளிவாக நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதி கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வாழ்வில் சந்தித்து வந்தாலும் அவை அனைத்தையும் சிறப்பாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது புதிதாக பொருளாதார ரீதியாகவும் குடும்ப வருமானத்தை உயர்த்தக்கூடிய முயற்சியிலும் மிக பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயம் பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு.